திருச்சிற்றம்பலம். கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளை நோடுள்ள நினைவாயினவே வரம் பெறுவார். ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோல் உமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணொடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதி இரவி எண்ணில் வரும் இயமான நிகபரமும் எண்டிசையும் பெண்ணினோடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபடவென் காட்டிடமா விரும்பினே. விடமுண்ட மிடற்றண்ணல் வெண்காட்டின் தன் புறவின் மடல் விண்ட முடத்தாளை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறை கண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தன்காண வெண்காட்டான் திருவடிக்கு மாலை மலி வன் சார்ந்தான் வழிபடு நன்மறையவன் தன் மேலடர் வெண்காலனுயிர் விண்டபிணை நமன் தூதர் ஆழமிடற்றானடியார் என்றடர அஞ்சுவரே. தன்மதியும் வெய்யரவும் தாங்கினான் சடையினுடன் பொன்மதிய நுதலுமையோர் கூறுவந்தான் உரை கோயில். பன்மொழியால் அவன் நாமம் பலவோத பசுங்கில்லை வெண்முகில் சேர் கரும்பனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே.
சக்கரம் மார்க்கீந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கு அரை மேல் அசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதனு கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளனன்குடையானும் முக்கனுடை இறையவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த மலையெடுத்த உன்மத்தன் உரநெறித்தான் அருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமங்கை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரிவன் திசை முரளும் வெண்காடே. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல்லாண்மை கொளர்கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறியான் வெல்லானை தவஞ்செய்யும் மேதகு வெண்காட்டானென்றுள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருளென்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேண்மின் வேதியர்கள் விரும்பிய சீர் வியந்திருவெண்காட்டானென்றோதியவர் யாதுமொரு தீதிலரென்றுணர்மீனே. தன்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொழிவெண் பிறை சென்னி விகிர்தனுரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. வான்பொழிய புகுவாரே. வான்பொழிய புகுவாரே. ஏ திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம.